அது போதும் மச்சான்.
சரி.
அந்த காலத்துல எங்க அம்மா ஊருக்கு போனுச்சுன்னு வச்சுக்கோங்க, எங்க எங்க சின்னம்மா பெரியம்மாலாம் என்ன கேட்பா தெரியுமா?
ஆ. என்ன என்ன நடக்கும்? என்ன கேட்பாங்க?
ஏம்மா புள்ளைய நல்லா இருக்கா, உனக்கு புள்ளைய எத்தனை அப்படின்னு கேட்பாங்க.
நல்லா இருக்கா? எத்தனை கேட்பாங்க.
இப்ப அப்படி இல்லை, வீட்டுக்கு வீடு சோறு இருக்கோ இல்லையோ குழு இருக்குது.
ஆ. குழு.
இந்த பாலா போன குழு.
ஆ.
என்னைய மாதிரி ஒரு பொம்பளைய தலைவியா போடுறேன், போட்டு ஒரு பத்து பொம்பளைய சேர்த்துக்கிறேன்.
சரி, சேர்த்துக்கிறாங்க.
சேர்த்துக்கிட்டு குழு.
ஆ.
அந்த குழு என்ன பண்ணுது தெரியுமா?
என்ன பண்ணுது?
அதுல வாரத்துல ஏழு நாள் தான் மச்சான்.
ஏழு நாள் தான்.
பதினாலு குழுல இருக்கிறேன்னா பதினாலு குழுல இருக்கிறேன்.
பதினாலு குழுல இருக்கியா? ஆ.
அந்த பாலா போன குழுனால நான் பாலா போனேன்.
சரி, என்ன பண்ணுது?
அந்த குழு என்ன பண்ணுது தெரியுமா? ஒரு குழு கட்டலைன்னா அடுத்த குழுக்கு என்னமோ ஓடி காட்டுதான், ஓடாம காட்டுதான்.
சரி, நீ வந்த விஷயத்த சொல்லிட்ட.
ஆ ஆமா மாத்துனேன்.
மாமன் மச்சனை பார்க்க வந்த, பார்த்துட்ட, சந்தோஷம்.
ஆ மணி ஆகுது.
மணி ஆகுது. ஏன்னா காவல்துறை வேற கம்மியான.
குறிப்பிட்ட குறிப்பிட்ட டைம் தான் கொடுத்துருக்காங்க.
ஆமா, அதனால பாட்டு டான்ஸ் இப்படி போடுவான்.
ஆ ஆமா
இருந்தாலும் மூக்காய் வந்துட்ட, உங்களை வந்து காமிக்காம இருக்கக்கூடாதுன்றதுனால என்னுடைய விருப்பத்திற்காக வர சொன்னேன்.
அப்படின்னால வர சொன்னீங்க. ஆ சரி சந்தோஷம்.
சரி, சந்தோஷம் வந்ததுல சந்தோஷம். நம்ம வீரமாகாளியம்மன் கோவில் திருவிழா நடந்துகிட்டு இருக்குது.
நானும் ஆமா ஆமா ஆமாத்தான்.
ஐந்தாவது நாள் மண்டபப்படி இன்னைக்கு நடக்குது. அவங்க தான் நமக்கு நிகழ்ச்சி கொடுத்துருக்குறாங்க. அதனை தொடர்ந்து நீங்க போயிட்டு வரலாம்.
ஆ போயிட்டு வரலாம்.
ஆமா, ஏன்னா
ஒரே ஒரு நாலு லைனை பாடிட்டு மேடைக்கு வந்துட்டு அப்படியே போயிடவா?
நல்லா நல்லா நல்லா.
சரி, நானும் பெரிய ஆளான ரொம்ப நாளாச்சு, கல்யாண ஆசை எனக்கு வந்துருச்சு.
சரி, சீக்கிரமா.
நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல, நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல, அம்மி மிதிச்ச பேச்சு எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை, நான் தொட்டா என்ன சுட்டா விடுவாங்கோ, கிட்ட வந்து முத்த ஒண்ணு தாங்கோ, நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல. மாமி மாடி சார பார்த்து உங்க மோகம் ஏறு தாக மீறு புரிஞ்சுக்கிட்டேன் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். மாமி மாடி சார பார்த்து உங்க மோகம் ஏறு தாக மீறு புரிஞ்சுக்கிட்டேன் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் என்ன தள்ளி வச்சா என் உடம்பு தாங்காது, உங்களை தான் எண்ணி ரெண்டு கண்ணு ரெண்டு தூங்காது, உங்க மார் மேல சாயன்னு மடி மேல தூங்கன் புடி பேலா கட்டி புடி பேலா, எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல, எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல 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 நில்லுங்க. நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல, நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல.